கவியின் அசிரிரி டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் சுந்தரகாண்ட மகிமை.
வணக்கம். கவியின் அசிரிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம். அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீகவி. பேரருளால் அருளியவர் முகச்சித்தர், மூத்த தமிழறிஞர், கைலை மாமணி டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள்.
மைனாக மகாமலையை பாசத்தால் கடுகாக்கி மாற்றி
என சூரியனிடம் ஆய கலைகளையும் நான்கு வேதங்களையும் அனைத்தையும் கற்றவன்.
ஆகாய மார்க்கமாய் வாயுவாய் பறந்தோடி கடலினை தாண்டும் போது மைனாக மகாமலையை பாசத்தால் கடுகாக்கி மாற்றி ஆங்காரமாய் தோன்றி அதிவேகம் தடுத்த சுரசை அரக்கியை தந்திரமாய் ஜெயித்து எல்லையை கண்டதீரா அவலென அவலமாய் வென்றவனே வெற்றி வீரா. சங்கடங்கள் கோடியினை சரசரவென சரித்த சங்கட விமோச்சனா சாரங்கபாணியின் பக்தனாய் சொல்கிறேன் ராமாராம் சீதாராம் ராம ராம ஜெய அனுமந்தராம்.
அண்டம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே ஆதிசக்தி காளி, என்றும் ஏகாந்தத்தின் எழிலே தாயே ஏகாந்த காளி. கன்றுக்கு பசுவென பால் சொரிபவளே கருணாமய காளி.
இவருடைய மார்க்கம் என்ன மார்க்கம்? பக்தி மார்க்கம் நிறைய பேர் சொல்றாங்க. அது என்ன மார்க்கம்? பக்தி மார்க்கம். ராமாயணம், தட்சிணாயனம், உத்தராயணம். அயனம்னா வழி. ராமாயணம் ராமன் போகின்ற வழி, தட்சிணாயனம் சூரியன் போகின்ற வழி, உத்தராயணம் இப்படி வடக்கு போகுது, அது தெற்கு போகுது, இதுதான் வழி. இவர் என்ன சொல்றாரு? மூன்றாவது ஆகாய மார்க்கமாய் வெட்ட வெளி தானத்துக்கு போயிட்டார் சுவாமி. என்ன கரெக்டா? வெட்ட வெளி தானம் தான் அது. வெட்ட வெளி தானத்துக்கு போறார். ஆகாய மார்க்கமாய் பறந்தோடி கடலினை கடந்து. அப்போ கடையும் போது சொல்ற மைனாகம் இருக்கிறது, சுரசை இருக்கிறாள், எல்லோரும் உள்ளே நுழைந்து பெரிய உருவம் சிறிய உருவமாகி சிறிய உருவம் பெரியமாகி அவ்வளவு கடக்கிறான் மாய. ஆனால் புறப்படும் போது அவனுக்கு அவனுடைய பலம் தெரியாது. சிறிய வயதிலே குறும்பு செய்கின்ற பொழுது முனிவர்கள் யாகத்தை செய்தார்கள். அந்த யாகத்தை அவன் கலைத்தான். ராமன் எங்கே விளையாடுறார் பாருங்க. ராமன் எங்கே இல்லாமல் இல்லை, அது சொல்ல வரேன். ராமன் வருவதற்கு முன்னே ராமநாமத்தை அறிந்தவன் அனுமன். அது எப்படி ராமனே பார்க்கல?
இப்போ அவர் இருக்காரு கைலை மாமணி டாக்டர் முரளிகிருஷ்ணா, அவர் பார்த்த பிறகு தானே சொல்லணும் எனக்கு தெரியும் கைலை மாமணின்னு அப்படின்னா எப்படி தெரியும்? குறும்பு செய்தான், அதுக்காக முனிவர் சாபம் கொடுத்தார்கள். என சூரியனிடம் ஆய கலைகளையும் நான்கு வேதங்களையும் அனைத்தையும் கற்றவன் சூரியன் குரு அவன். ஆகையினால் சாபம் கொடுத்தார்கள், உன் பலம் உனக்கு தெரியாது, சக்க நேரத்தில் மறந்து விடுவார். அது சாப விமோச்சனமே இல்லை. அழுகுறா அஞ்சலை, ஏற்கனவே வானரத்தை பெற்று வச்சிருக்கிறேன், வாழ்க்கையில் வெளியில் ஏற்படாதா, இப்படி ஒரு சாபம் கொடுக்கலாமா நீங்கன்றா. தக்க நேரத்தில் ராமன் ராமநாம தாரக மந்திரமே அவன் ஜபிக்கும். யார் சொல்றான்? இன்னும் அங்கே பிறக்கவே இல்லை, காத்துன்னு இருக்காங்க தசரதன். இல்லை, தெய்வம் பிறக்கும் போது ஒரு விஷயத்தை சிந்திக்கணும். நாம ஏதோ இயற்கையா நாம் பிறந்தோம். தெய்வம் தான் பிறப்பதற்காக தாய் தந்தையை தேர்ந்தெடுக்கும். அப்படித்தான் பரசுராம் ஜமதக்னி அப்படி தேர்ந்தெடுக்கும். தசரதன் கௌசல்யா, கிருஷ்ணன் தேவகி இல்லையா, தேவகி வாசுதேவன், வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணன் வந்து ஜெகத்குரு. ஜகத்து குரு யாருன்னா கிருஷ்ணன் தான். அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சுரூபத்தை உடலோடு இருந்து தேர்ந்தெடுத்தாலும் கூட என்ன ஆனான் தசரதன்? ஆசை அதிகமாக வைத்தான் ராமன் மீது. கோசலை என்ன சொன்னார்? அன்பு வைத்தார். ஆகையால் ஆசை என்பது அழிவை தரும். ஆசையால் அழிந்தான் தயரதன், அன்பால் வாழ்ந்தாள் கோசலை. அன்பே தெய்வம், அன்புதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அதைத்தான் சொல்கிறார். அப்படி பறந்து சென்று மைனாக மலையை, அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆங்காரமாய் தோன்றி அதிவேகம் தடுத்த எல்லோரையும் மிஞ்சி எந்த வேகத்தையும் தடுத்தால் கூட அப்போதான் இவர் எப்படி பறக்கணும்னு சொல்லும்போது அந்த முனிவருடைய சாபம் இங்கே பலிதமாகுது. சில பேர் தன்னுடைய பலம் தெரியாது, இந்த மாதிரி கழுகே தெரியாது. அப்புறம் எனக்கு தெரியுமான்னு எனக்கும் தெரியாது. முதல்ல தன் பலம் யாருக்குமே தெரியக்கூடாது. என்ன ஆச்சரியமா பார்க்குறீங்க? பலம் தெரிஞ்சா விஷயம் வேற, ஆணவம் வரும். தன் பலம் தன் பெரிது என்று நினைத்தான் இரண்யன், இரண்ய கசிபு, சிசுபாலன், ஜராசந்தன், தந்த விக்கிரன். என்ன ஆனான்? தன் பலம் தெரியக்கூடாது, பணிவாக இருக்கணும். பலம் பெரிதல்ல, பதம் பெரிது, பணிவு பெரிது, பக்தி பெரிது. அதுதான் பரமானந்தம் அப்படின்வாரு பரமஹம்சர், ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதுதான் அவர் தான், அதனால தான் அவர் பரம அம்சர். பரமம் மேலே அம்சம் என்ன? அன்னை, அன்னம், அன்னம் தான் எல்லாத்தையும் சொல்லும். பரம ஹம்ச வாகனம்.
தசாவதாரம் இருந்தாலும் அம்சரூபியாகவே வந்து நாரதருக்கும் மற்ற சனகாதி முனிவருக்கும் போதித்தவன் மகாவிஷ்ணு. அம்சரூபின்னு பேர் அவர். ஆகையினால பறந்து செல்வதற்கு விழிக்கிறான் அனுமன், எப்படி இவ்வளவு பெரிய கடலை கடக்க வேண்டும் என்று அவனுக்கு ஜாம்பவான் எடுத்து சொல்கிறான். ஒரு விஷயத்தை மற்றவர்கள் எடுத்து சொல்லும் போது அது கூட ஒரு வழியில் பாராட்டு, பாதாளத்தில் தள்ளிடும். ஜாக்கிரதை. அதிகமான பாராட்டுக்கள் எப்பொழுதுமே ஆழ்ந்த நிலைக்கு தள்ளிவிடும். பாராட்டினால் மனம் குளிரக்கூடாது. பாராட்டுகள் அனைவருக்கும் கடவுளுக்கே நன்றி என்று விட்டுவிட வேண்டும். இவ்வளவு தூரம் என்னை வாழ வைத்து கொண்டு என்னை பேசிக்கொண்டு இருக்கின்ற, எனக்கு பூஜை செய்கின்றவரை உட்கார்ந்து வைத்துக்கொண்டு இந்த தாயார் தட்சிண காளியை விட்டுக்கணும், நான் யார் தெரியுமா, இவ்வளோ அவார்டு வாங்கியிருக்கேன், இவ்வளோ புஸ்தகம், ஒரு ராமாயணம் முன்னால் எழுத முடியுமா, ஒரு மகாபாரதத்தை வடிக்க முடியுமா? இரண்டு போதுமே, வேறு உதாரணமே தேவை. அதை விட மேலாக செல்ல வேண்டால் பாகவதம் சுகமுனிவர் சொன்னார். இந்த எழுத்துக்கள் இதெல்லாம் நிஜமல்ல என்று சொல்லாதீர்கள், நிழல் என்று சொல்லுங்கள். நிஜம் என்பது இது என்றால் பதிகங்கள் தான் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. சைவத்திலே பதிகங்கள், வைஷ்ணவத்திலே திவ்ய பிரபந்தங்கள். தான் அனுபவித்ததை ஆழ்வார்கள் சொன்னார்கள். ஆழ்வார் ஆழ இருந்தவர். ஆழ்வார் தன் பதிகங்களை சொன்னார்கள். இறைவன் அவருடன் எடுத்து கொடுத்தான். இறைவன் உள்ளிருந்து எடுத்து கொடுக்கிறான். பொதுவாக மகான் அரவிந்தரை சொல்வார்கள், வேகமாக எழுதுவார், ஏதோ எழுதி கொடுத்ததையெல்லாம் பார்த்து பார்த்து எழுதுவது போல் இருப்பார் என்று நிறைய இருக்கிறது. லைஃப் டிவைன் பை அரவிந்தோ, இரண்டு பெரிய வால்யூம் எழுதி கொண்டே இருப்பார். அதாவது காப்பி எடுக்கிற மாதிரியே இருக்குமா சிந்திக்க. அப்படி சிந்திக்காத வார்த்தைகள் இதில் விழுந்திருக்கின்றன. தந்திரமாய் ஜெயித்து எல்லையை கண்ட தீரன். இப்போ வாங்க, சேது சமுத்திரம் இருக்கா இல்லையா? இல்லைன்னு சொல்கிறவங்க அவங்களும் இல்லைன்னு நினச்சிங்க. இப்போ சேது சமுத்திரத்தை கட்டியான், கல்லால் கட்டியார்கள் என்று விஞ்ஞானத்தில் நிரூபிக்கிறார்கள். ஒரு விசேஷம், ராமநாமத்தின் மகிமை என்ன சொல்கிறாங்கன்னா, தந்திரமாய் ஜெயித்து எல்லையை தாண்ட எல்லையை கண்ட தீரா அல்லலென அவலமாய் வென்றவனே வெற்றி பெறும்.
இப்போ ராமநாம், இதன் மகிமை என்ன? ராமநாமத்தை மட்டும் சொல்லி பறந்து போயிட்டான் அனுமன். ராமன் நடந்து தானே போனான். அப்ப யாருக்கு மரியாதை? நாமத்தை சொன்னவன் பறந்து போய்விட்டான், நாமத்தை உடைய ராமன் நடந்துதான் சொன்னான். அதனால நாமியை விட நாமம் பெரிது, நாமம் விட அது சொல்பவன் பெரியவன் என்பதை மிக அழகாக சொல்லி சாரங்கபாணியின் பக்தியை சொல்கிறேன். எங்க பிடிக்கிறார்? குடந்தைக்கு போறாங்க, மகாமகத்து குளத்தாண்ட திவ்ய தேசத்துக்கு. சாரங்கபாணி, ஏன்னா இந்த இடத்துல சக்கரபாணின்னு சொல்லலை, இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? சாரங்கபாணி. ஏன்? கோதண்டராமன் வந்துகிட்டு இருக்கான் சாரங்கத்தோட. எந்த இடத்துல எங்க பிடிக்கலாம்? சக்கரபாணியின் பக்தனாய் சொல்கிறேன்னா அது மனசுக்கு ஒரு இது இருக்காது. இந்த வார்த்தை எங்க வந்து விழுது? சாரங்கபாணி, சாரங்கம் ஏந்தி போறான், சக்கரபாணியா வரல, அங்க சங்கு சக்கரத்தோட வரல. ஏன்னா ராமன் மனிதன் அல்லவா, எப்படி சக்கரத்தோட வருவான்? சக்கரம் பண்ண முடியும், எப்படி வருவான்? சாரங்கபாணியாய் பாணியின் பக்தனாய் சொல்கிறேன். யார? அனுமன். அனுமன் என்ன சொல்றாங்க பதிகம்? அவன் பக்தனா சொல்றேன், எனக்கு சாரங்கம் தான் பெருசு. அந்த சாரங்கம் ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல். வில்லாளி ராமன் அல்லவா? பதினாறு குணங்களை உடையவன் ராமன் என்று பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரிய சுவாமி சொல்றார். அபூர்வ ராமன். அங்க சாரங்கபாணியா சொல்கிறேன், சங்கடங்கள் கோடி கோடியினை தீர்த்து என்னை சாதனை புரிய சொல். ஏன் சாதனை என்ற வார்த்தை இங்கே விழுது? எவ்வளோ பெரிய கடல், எவ்வளோ இடைஞ்சல்கள், இதை கடந்து போகணும், இலங்கையில் இறங்கணும், அரக்கிகளை பார்க்கணும், காவல் தெய்வம் இருக்குது, மண்டோதரியை பார்த்து சீதைங்கிறத மயங்கணும், அப்புறம்தான் மண்டோதரி இவ்வளவு ராவணன் பக்கத்தில் சீதை படுத்திருக்காதே என்ற அறிவு வரணும், அதுக்கப்புறம் அசோகணும். என்ன அழகான வார்த்தை, ஆகாய மார்க்கமாய் வாயுவே. அந்த வாயு பலம், மனோஜவம் மார்த்த துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷம் வாதாத்மஜ மானர யுதமிக்கம் ஸ்ரீராம ரசானமாம். மனோஜவம், மாருத்த துல்லிய வேகம், ஜிதேந்திரியம், பிரம்மச்சாரி. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான மூன்றாவது பதிகம் முத்தான பதிகம்.
ஆகாய மார்க்கமாய் வாயுவாய் பறந்தோடி கடலினை தாண்டும் போது ஆகாய மார்க்கமாய் வாயுவாய் பறந்தோடி கடலினை தாண்டும் போது மைனாக மகாமலையை பாசத்தால் கடுகாக்கி மாற்றி ஆங்காரமாய் தோன்றி அதிவேகம் தடுத்த சுரஜை அரக்கியை தந்திரமகேயித்து எல்லையை கண்டதீரா அவலன அவலமாய் வென்றவனே வெற்றி வீரா. சங்கடங்கள் கோடியினை சரசரவென சரித்த சங்கட விமோச்சனா சாரங்கபாணியின் பக்தனாய் சொல்கிறேன், சாரங்கபாணியின் பக்தனாய் சொல்கிறேன். ராம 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 ராம் சீதாராம், ராம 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 ராம் ஜெய ஹனுமந்த ராம், ராம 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 ராம் சீதாராம், ராம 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 ராம் ஜெய ஹனுமந்த ராம்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.